இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெசலெயேலை பெயர் சொல்லி அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெசலெயேலை சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கு வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் கொடுத்து தேவ ஆவியினால் நிரப்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்நியரை சிறுமைப்படுத்தாமலும் ஒடுக்காமலும் இருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதன் முதல் பழுக்கும் உன் பழத்தையும் வடியும் உன் ரசத்தையும் காணிக்கையாக செலுத்த தாமதிக்க வேண்டாம் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் நடுவே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயுடன் முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலைக்கு கொண்டு வாருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழியிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக வந்த சத்துருக்களுக்கு விலக்கி காத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.